முனுசாமி அண்ணா வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? Like done. Thank you, thank you Munusamy அண்ணா. சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா? பொண்ணு நல்லா இருக்கா? How are you? I am fine Munusamy அண்ணா. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
பவிக்குட்டி தூங்கிட்டானா? சுபிக்ஷன் வந்துடுவான். எல்லோரும் நல்லா இருக்காங்க. நீங்கள் எப்படி இருக்கீங்க முனுசாமி அண்ணா? எல்லாரும் நல்லா இருக்காங்க. ஹாய் அக்கா, எப்படி இருக்கீங்க? வாங்க வாங்க கிருஷ்ணா. நல்லா இருக்கேன், நீ நல்லா இருக்கியாப்பா? எப்படி இருக்காங்க ஃபேமிலியெல்லாம்? நல்லா இருக்காங்களா? என்ன பண்ணிகிட்ருக்க கிருஷ்ணா? ஒர்க்குக்கு போகிறியா? என்ன பண்ணிகிட்ருக்க? ரொம்ப நாள் கழிச்சு லைவ்க்கு வந்திருக்க. லைக் டன் அக்கா. Thank you thank you Krishna. சாப்பிட்டியா? என்ன பண்ணுற? என்ன ஒர்க் பண்ணிகிட்ருக்க? ஃபேமிலியெல்லாம் நல்லா இருக்காங்களா? ஒர்க்கு போகிறேன். என்ன ஒர்க்குக்கு போகிற? All are welcome and blessed. எந்த ஒர்க்குக்கு போகிற? ஃபேமிலியெல்லாம் நல்லா இருக்காங்களா? Business super super. சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட கிருஷ்ணா? ஆல் are ஃபைன்க்கா. Super super. Krishna எந்த ஊர்ப்பான்னு கேட்குறாங்க முனுசாமி. ஹாய் முனுசாமி அண்ணா, எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க கிருஷ்ணா. அட்வான்ஸ் ஹாப்பி சாட்டர்டேன்னு சொல்கிறாங்க முனுசாமி அண்ணா. ஃபைன் கிருஷ்ணான்னு சொல்கிறாங்க. ஓகே முனுசாமி அண்ணா. மதுரை இப்போது திருவனந்தபுரத்தில் கேரளா சொல்கிறாங்க. ஓகே முனுசாமி அண்ணா. சாப்பிட்டேனுக்கா. பழைய சோறு. ஏன்டா தம்பி பழைய சோறு? Krishna you are study or college? அவன் ஒர்க்குக்கு போகிறான் முனுசாமி அண்ணா. மேம் ஹலோன்னு சொல்லியிருக்கீங்க. வாங்க வெங்கடேஷ் பாபு வாங்க. முத தடவை லைவுக்கு வந்திருக்கீங்க. Welcome to my dear குட்டி pasaga channel live. Venkatesh Babu +2 finish Munusamy அண்ணான்னு சொல்கிறாங்க கிருஷ்ணா. முனுசாமி அண்ணான்னு சொல்கிறாங்க கிருஷ்ணா.
கேரளாவில் எப்படி இருக்குடா கிளைமேட்டு? மழையா எப்படி இருக்கு கிருஷ்ணா? அக்கா உங்கள் வாய்ஸில் கேட்டு ரொம்ப டேஸ் ஆகுதுக்கா. ஆமாண்டா, நானும் லைவே போடுறதில்லடா தம்பி. எதுவுமே ஷார்ட்ஸ் வீடியோஸ் லைவ் எதுவுமே போடுறதில்ல. இதை விட்டு சுத்தமாக வந்துட்டேன். சரி அப்பப்போ கொஞ்சம் நேரம் லைவ் போடுவேன். சரி திடீர்னு அனு ஞாபகம் வந்துச்சா, சரி அப்படின்னு சொல்லிட்டு லைவ் போட்டேன். பார்ப்போம் அனு வந்து கமெண்ட் பண்ணுவாளா என்னன்னு தெரில. சும்மா கொஞ்ச நேரம் போடுவேன். நோ ரெயின்கா. கிளைமேட் எப்படி இருக்குது கிருஷ்ணா கேரளாவில்? நார்மலாக தான் இருக்குது. மேம் அண்டு மாமா அண்டு பவித்ரன் குட்டி எல்லாம் எப்படி இருக்காங்க? எல்லாரும் நல்லா இருக்காங்கடா. கிருஷ்ணா மதுரையில் எங்க? குடல் குடல் நகர் முனுசாமி அண்ணா. மதுரையில் all area I know I know அப்படிங்கிறாங்க முனுசாமி அண்ணா. ஓகே ஓகேன்னு சொல்கிறாங்க. நீங்கள் முனுசாமி அண்ணா? Nagercoil also. Okay okay. வாங்க வாங்க அஞ்சு உத்தமி பிச்சை மேடம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் சிஸ்டர், வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாளாச்சு உங்களை எனக்கு நான் வந்து இப்போ உங்கள் பேச்சில் உங்களோட பேசினதில் ரொம்ப சந்தோஷம். குழந்தைகள் எல்லாம் நல்லா இருக்காங்களா? வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்காங்களா? சாப்பாடு என்னது சொல்லுங்க. நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? அஞ்சு உத்தமி பிச்சை, நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஜிம்முக்கெல்லாம் போவீங்களாட்டிருக்கு. பார்ப்பேன் உங்களோட வீடியோஸ் எல்லாம். ஷார்ட்ஸ் வீடியோஸ் பார்ப்பேன், லைக் போடுவேன், கமெண்ட் பண்ண மாட்டேன். நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருப்பாங்கன்ட்டு. நான் இந்த சேனல் அதிகமாக யூஸ் பண்ணுறது இல்லைப்பா. நானாவது like. Thank you, thank you very much. Munusamy அண்ணா வாங்க வணக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. அஞ்சுன்னு ஹார்ட்டு கொடுக்காங்க முனுசாமி அண்ணா. நெல்லை முத்துமாரி எங்கே அப்படின்னு கேட்காங்க முனுசாமி அண்ணா. நெல்லை முத்துமாரி என்னோட லைவுக்கு வரமாட்டாங்களே முனுசாமி அண்ணா.
அக்கா அங்கே பசங்க நல்லா இருக்காங்களா? இங்கே நம்ம பசங்க எல்லாம் சூப்பராக இருக்காங்க. அங்கெல்லாம் நல்லா இருக்காங்களா? என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? பயங்கரமாக ஃபேமஸ் ஆக போகிறீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்த வருஷம் கண்டிப்பாக நீங்களும் ஒரு யூடியூப்பரில் நல்ல ஸ்டார் ஆகி ஒரு பட வாய்ப்பில் நடிக்க போகணுன்னு நான் மனதார வாழ்த்துறேன். அஞ்சு சிஸ்டர், கண்டிப்பாக நடக்கும்னு நினைக்கிறேன். நெல்லை முத்துமாரி அவங்க வீட்டில் இருக்காங்க, எல்லோரும் நல்லா இருக்காங்க அப்படின்னு சொல்றீங்க. ஓகே ஓகே அஞ்சு சிஸ்டர், நீங்களே டெய்லி அப்டேட் கொடுத்துட்ருக்கீங்களே, பார்த்துட்டு தான் இருக்கேன். உங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன். உங்களோட ஷார்ட்ஸ் வீடியோஸ்க்கெல்லாம் லைக் போட்டிருக்கேன். இப்போல்லாம் ஷார்ட்ஸ்ல எல்லாம் வெறும் சாங்ஸாக போட்டு தள்ளுது, என்ன சொல்லிக்க முடியலையே அஞ்சு சிஸ்டர். ஃபஸ்ட்டெல்லாம் உங்கள் பேச்சில் தான் பேசுவீங்க, அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்கள் வட்டார வழக்கு பேச்சு பிடிக்கும். அந்த மாதிரி ஷார்ட்ஸ் வீடியோஸ் தான் நிறைய போடுவீங்க. இப்போ பார்த்தா வெறும் சாங்ஸாக போயிட்டுருக்கு. பார்த்துட்டு சிரிச்சுட்டு லைக் போட்டுருவேன். கமெண்ட் பண்ண மாட்டேன், ஆனால் லைக் போடுவேன். பண வாய்ப்பு கிடைத்தது கிடைத்தது தோழி. கடைசி என் வீட்டுக்காரர் நீ போகக்கூடாது என்று சொல்லி என்னை தடுத்து நிறுத்திட்டார். ஹாஸ்டலில் வார்டனா எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அது என் வீட்டுக்காரர் தடுத்து நிறுத்திவிட்டார். அப்புறம் எது, அவ்வளோதான், வேற வழி. யூடியூப்பில் மட்டும் பண்ணிட்டு இருக்க வேண்டியதான், என்ன பண்ணுறது? நான் வந்து ஓகே, நீங்கள் எந்த அளவுக்கு டெவலப் பண்ணுறது வந்துட்டு இது பட வாய்ப்புக்காக தான் இவ்வளோ தூரம் ட்ரை பண்ணுறீங்களோன்னு நினச்சேன். பட வாய்ப்பு கிடச்சி வேண்டான்னு சொன்னால் அண்ணா சொன்னோன்னே நீங்கள் சரின்ட்டிங்களா?
அதுவும் ஹாஸ்டல் வார்டன் உங்களுக்கு சூப்பராக இருக்குமே போஸ்டிங்கு. உங்களோட இதுக்கும் போஸ்டிங் சூப்பராக இருக்குமே, களை கட்டி இருக்குமே. இப்படி Anju great this live. அப்படி என்னது அப்பிட்டா சிஸ்டரா? அஞ்சு சினிமால நடிப்பா. All are welcome. அப்பிட்டா sister. Sister food okay what night? சாப்பாடு தான் முன்சாமி அண்ணா. வாங்க வாங்க வாங்க. அஜித் ராமன் ப்ரோ, கவிதை என் மொழி. கண்டிப்பாக கண்டிப்பாக கவிதை உங்கள் மொழியா? வணக்கம் வணக்கம். எந்த ஊர் நீங்கள்? என்னோட லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. சாப்பிட்டீங்களா? இன்றைய நாள் எப்படி போச்சு? வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? அஜித் ராமன், கவிதை என் மொழி. எல்லாரும் நல்லா இருக்காங்க முனுசாமி அண்ணா.
சூப்பர் சூப்பர், எல்லாரும் நல்லா இருக்காங்க. சிஸ்டர் வீக்லி லைவ் போடுங்க. போடுறேன் போடுறேன். ஒன்ஸ் வீக்லி ஒன்ஸ் லைவ் போடுங்க கண்டிப்பாக. Okay okay. ம். வாடா வா சக்தி, உனக்கு இப்பதான் கண்ணு தெரிஞ்சிச்சா? ஏன் தங்க அக்காவே வாடா நடிப்பழகா, என்னடா பண்ணிட்டு இருக்க? எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? ஃபேமிலியெல்லாம் நல்லா இருக்காங்களா? சாப்பிட்டியா? என்ன பண்ற? ஒர்க்குக்கு போயிட்டு இருக்கியா? லைக்கு போடு சக்தி. யாரு நீ தவிச்சு போயிட்ட? ஆ நம்பிட்டேன் நம்பிட்டேன் சக்தி. பாவம் தவிச்சு போய் சோறு சாப்பிடல, தண்ணி குடிக்கல, ஒரே கவலையா இருக்கிறாரு. ஏன் சக்தி இருக்கா? ஒரு 2 மினிட்ஸில் வரேன். எனக்கு தெரியும்டா, வெந்து 2 கமெண்ட் போட்டு ஓடி போகிற ஆள் தான் நீ. இதில் வேற தவிச்சு போயிருக்கிறானாமா. ஆளைப்பாரு, ஆளை பார்த்தா தெரியாது.
சக்தி ஓகே குயிக்கா வாப்பா முனுசாமி அண்ணா. சக்தி மேரேஜ் பண்ணுப்பா அப்படிங்கிற முனுசாமி அண்ணா. ஏன் முனுசாமி அண்ணா அவன் நிம்மதியாக இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையா? Okay okay sister. Sister Sakthi really great. ஆமாம் ஆமாம் முனுசாமி. ஓகே பாய் முனுசாமி அண்ணா. லைவ் கட் பண்ணுறேன். போயிட்டு இட்லி மாவு ஆட்டுருக்கு அரிசி ஊற வைக்கணும். நாளைக்கு இட்லி மாவு ஆட்டணும். அவ்வளோதான். அந்த தூக்கம் வருது, தூங்கலாம். பாய்ண்ணா, good night, sweet dreams, bye bye.